Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பாலிவுட் ஸ்டார் ரன்வீர் சிங் அப்புறம் வந்து தீபிகா படுகோனன் தம்பதியருக்கு பிறந்த குழந்தை தான் துவா. இவங்களோட ஃபோட்டோஸை வந்து சோஷியல் மீடியாஸில் வெளியிட்டிருக்காங்க. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா நெட்டிசன்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போ ரன்வீர் சிங் அப்புறம் தீபிகா படுகோனன் தம்பதிகளுக்கு வந்து கடந்த ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி வந்து பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட பெண் குழந்தைக்கு பேர் வச்சுருக்காங்க. அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா துவா துவா படுகோன் சிங்னு அறிவிச்சிருக்காங்க. ரீசண்டாக வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி கொண்டாடின ஃபோட்டோலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரன்வீர் சிங், தீபிகா படுகோன் அப்புறம் வந்துட்டு துவா படுகோன் ஃபோட்டோஸ்லாம் வெளியிட்டுருக்காங்க. அதில் வந்துட்டு துவா படுகோனை பார்த்துட்டு அசல் அப் அச்சு அசல் அம்மா தீபிகா படுகோன் மாதிரியே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் பேசிக்கிட்டு வராங்க. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இயக்குனர் சஞ்சய் லீலா பான்சாலி இயக்கத்தில் வெளியான கோலியோன் கி ராஸ்லீலா ராம்லீலா பாலிவுட் படத்தின் போது ரன்வீர் சிங் தீபிகா இடையே காதல் மலர்ந்தது. இருவருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இத்தாலியில் திருமணம் நடைபெற்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துவாவோட ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.